Praise the Lord. நாள் முப்பத்தி நான்கு தியான பகுதி யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் மற்றும் பதினெட்டாம் அதிகாரம். பதினேழாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் இஸ்ரவேல் ஜனங்கள் சீன் வனாந்திரத்திலிருந்து பிரயாணப்பட்டு ரெவிதீமிலே வந்து பாளையம் இறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, அவர் தண்ணீர் இல்லாத நிமித்தமாக நாங்கள் தாகத்தினால் சாவும்படிக்கு எங்களை ஏன் நீர் எகிப்திலிருந்து கொண்டு வந்தீர் என்று முறையிட்டார்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி சுதந்திரமான தேசத்தை கொடுக்கும்படி வாக்குத்தத்தம் பண்ணினார். அவர்களுக்கு நன்மை செய்யவே கர்த்தர் விடுதலையாக்கி அழைத்து கொண்டு வந்தார். ஆனால் ஜனங்களோ தங்களுக்கு குறைவு வந்தவுடன் ஏன் எங்களை கொண்டு வந்தீர் என்பதாக முறையிட ஆரம்பிக்கிறார்கள். நம்மையும் கர்த்தர் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி நித்திய கானானை கொடுக்கும்படி வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த பாதையில் நம்ம நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே நாம் குறைவுகள் வரும் பொழுது குறைவுகள் நினைத்து புலம்பி தேவனுக்கு விரோதமாக எந்த ஒரு காரியமும் செய்யாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்க மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு, இஸ்ரவேல் மூப்பரில் சிலரை தெரிந்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போய் ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், இந்த கன்மலை அடி, அப்பொழுது அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்பதாக சொன்னார். மோசேயும் அந்த ஆலோசனையின்படியே செய்து கன்மலையின் மேல் தன் கையிலிருந்த கோலால் அடித்த பொழுது ஜனங்கள் எல்லாரும் குடிக்கத்தக்கதாக அந்த கன்மலையிலிருந்து நீர் வந்தது. நாம் பிரச்சனை வந்தவுடன் புலம்புவதினால் மாற்றங்கள் வராது. அதே சமயத்தில் நாம் தேவனிடத்தில் இந்த காரியங்களை அறிவித்து தேவனை நோக்கி கூப்பிடுவோம் என்றால் தேவனாகிய கர்த்தர் குறைவாய் இருக்கிற அந்த நேரத்தில் தானே நம்மிடத்தில் குறைவை நிறைவாக்கும்படிக்கான அதிசயங்களை செய்வார். நாமும் தேவன் நோக்கி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை காண முடியும். இஸ்ரவேல் புத்திரர் இப்படி அந்த இடத்தில் வாதாடினது நிமித்தமாக அந்த இடத்திற்கு மேரிபா என்பதாக பெயர் வைக்கப்பட்டது. இதற்கு பிற்பாடு அமலேக்கியர்கள் ரெவிதீமிலே இஸ்ரவேலோடு கூட யுத்தம் பண்ணபடி வருகிறார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை அழைத்து, நமக்காக மனிதனை தெரிந்து கொண்டு அமலேக்கியோடு யுத்தம் பண்ணு, நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்துக் கொண்டு நிற்பேன் என்பதாக சொல்லுகிறார். அதாவது மோசே அவர் யுத்தத்திற்கு செல்லாமல் யோசுவாவை யுத்தத்திற்கு அனுப்பி, நீ போய் யுத்தம் பண்ணு, நான் மலை உச்சியில் போய் நிற்பேன் என்பதாக சொல்லுகிறார். இதை பார்க்கும் பொழுது மோசே யோசுவாவை யுத்தத்திற்கு அனுப்பிவிட்டு அவர் எதிரிகள் கரத்தில் தப்புவிக்கும்படி மலை உச்சிகளில் ஏறுவதைப் போலதான் காட்சியளிக்கும். மறுநாள் யோசுவா தன்னோடு கூட ஜனங்களை கூட்டிக் கொண்டு அமலேக்கோடு யுத்தம் பண்ணுகிறார். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியில் ஏறி நிற்கிறார்கள். அப்பொழுது மோசே தன் கரங்களை மேலே உயர்த்தி பிடித்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அமலேக்கியரை மேற்கொண்டார்கள். அவருடைய கரம் தளர்ந்து அவர் தன் கரத்தை கீழே இறக்கும் பொழுது அமலேக்கியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொண்டார்கள். அப்படி என்றால் இங்கே ஜெயம் என்பது யுத்தத்திற்கு சென்ற யோசுவாவினால் அல்ல, மோசே இங்கே செய்த அந்த ஜெபத்தினால் அடங்கியிருக்கிறது. நாம் களத்தில் இறங்கி செய்கிற காரியத்தை காட்டிலும் தேவ சமூகத்திலிருந்து ஜெபிப்போமானால் அவைகள் நமக்கு அதிக பலனையும் நன்மை பெற்று தரும். யோசுவா களத்தில் இறங்கினார், ஆனால் ஜெயம் கிடைக்கவில்லை. மோசேயோ ஜெபத்தில் இறங்கினார், அந்த ஜெபமே யோசுவாவை வெற்றியடைய செய்தது. ஜெபம் நிறுத்தப்பட்ட பொழுது யோசுவா தோல்வியை சந்திக்கிறார். இதை பார்த்த ஆரோனும் ஊரும் மோசேயை ஒரு கற்பாறையின் மேல் அமர வைத்து ஆரோன் ஒரு பக்கமும் ஊரும் ஒரு பக்கமுமாய் இருந்து மோசேயுடைய இரண்டு கரங்களை தாங்கி பிடித்தார்கள். இப்பொழுது மோசேயின் கரம் தேவனை நோக்கி உயர்த்தப்பட்டு கொண்டே இருந்தது. மோசேயுடைய கரம் உயர்த்தப்பட்டது நிமித்தமாக யோசுவா அமலேக்கியரை முற்றிலுமாய் மடங்கடித்து வெற்றி பெற்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் செய்கிற முயற்சினால் சாதிக்க முடியாதவைகளை நாம் செய்கிற ஜெபத்தினால் சாதிக்க முடியும். நம்முடைய பிள்ளைகள் தேர்வு எழுதும் பொழுது அவர்கள் என்னதான் படித்து எழுதினாலும் நாம் செய்கிற ஜெபம் தான் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவர்களை வெற்றி சிறக்க பண்ணும். இதற்கு பின்பாடு மோசே அவ்விடத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்பதாக பெயரிடுகிறார். இதன் பொருள் கர்த்தர் ஜெயக்கொடியானவர் என்பதாகும். பதினெட்டாம் அதிகாரத்தை வாசிப்போமானால் அதில் மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசே எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது கேள்விப்பட்ட பொழுது மோசே திருப்பி அனுப்பிவிட்டிருந்த மனைவியும் எத்திரோவின் மகளுமாகிய சிப்போராளையும் மோசே சிப்போராளுக்கு பெற்ற கெர்சோம் எலியேசர் என்னும் மோசேயின் இரண்டு குமாரையும் அழைத்து கொண்டு மோசேயினிடத்தில் வருகிறார். அப்பொழுது மோசேயின் மாமனார் வருகிறார் என்ற வார்த்தை கேள்விப்பட்டவுடன் மோசே எதிர்கொண்டு வந்து எத்திரோவை வணங்கி முத்தம் செய்தான். ஒருவரை ஒருவர் சுக செய்திகளை விசாரித்துக் கொண்டார்களாம். உலகத்தில் இப்படி ஒரு மாமனார் மருமகனை நம்மால் பார்க்க முடியாது. மாமனாரும் மருமகனும் ஒருவரொருவர் பார்த்த பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் வணங்கி ஒருவருக்கு ஒருவர் முத்தம் செய்து கொண்டார்களாம். இதை கேட்கிற ஒவ்வொரு ஆண்களும் தங்கள் மருமகனை தன் மகனைப் போல நேசிக்க வேண்டும். ஒவ்வொரு மருமகன்களும் தங்கள் மாமனாரை தகப்பனை போல நேசிக்க வேண்டும். அப்படி மோசேயும் எத்திரோவும் ஒருவரை நேசித்து அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். அப்பொழுது மோசே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பார்வோனுக்கும் செய்ததையும் வழியில் அவர்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும் கர்த்தர் அதிலிருந்து அவர்களை விடுதலையாக்கின விதத்தையும் குறித்து தன் மாமனாகிய எத்திரோவுக்கு தெரியப்படுத்துகிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் கேள்விப்பட்ட பொழுது எத்திரோ சந்தோஷப்பட்டு, உங்களை விடுவித்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி, கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார். இதில் மோசே ஒன்றான மெய்தேவனை அறிந்த ஒரு மனிதனாய் இருக்கிறார். ஆனால் மோசேயின் மாமனாகிய எத்திரோவோ ஒன்றான மெய்தேவனை அறிந்தவர் அல்ல. மோசே தனக்கு வந்த பிரச்சனைகளையும் தேவன் செய்தவைகளையும் தன் மாமனுக்கு அறிவித்த பொழுது எத்திரோ அது நிமித்தம் சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி மோசே ஆராதித்த அந்த தேவனே எல்லாரை பார்க்கிலும் பெரியவர் என்பதை அறிந்து கொண்டதாக சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு மருமகன்களும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது அவர்கள் வாழ்கிற சாட்சியுள்ள வாழ்க்கை நிமித்தம் அவர்கள் தேவனை குறித்து, தேவன் செய்தவைகளை குறித்து தேவனை அறியாத மாமனாரிடத்தில் தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாய் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனை அறிந்து கொள்ளுவார்கள். இங்கே மோசே தன் மாமனுக்கு முத்தம் செய்து அன்பை வெளிப்படுத்துகிறார். மேலும் எல்லா இக்கட்டுகளையும் அதிலிருந்து கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்த பிற்பாடே அவைகளை தெரியப்படுத்துகிறார். இதையெல்லாம் கேள்விப்பட்டவுடன் எத்திரோ தேவனை துதித்து அவரே தேவன் என்பதை அறிந்து கொண்டார். இதன் விளைவு என்னவென்றால் மோசேயின் மாமனாகிய எத்திரோ சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலியையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினான். மோசே சாட்சியாய் வாழ்ந்து தன் மாமனை நேசித்து எல்லா இக்கட்டுகளையும் தன் மாமனிடத்தில் அறிவிக்காமல் அதிலிருந்து கர்த்தர் ஜெயம் கொடுத்த பிற்பாடு இந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் ஜெயம் கொடுத்தார் என்ற தேவனை குறித்த சாட்சி அறிவித்தது நிமித்தமாக எத்திரோ தேவனை துதித்து தேவன் பெரியவர் என்பதை அறிந்து அந்த தேவனுக்கு பலி செலுத்தினார். எனவே மாமனார் ரட்சிக்கப்படவில்லை என்றால் மருமகளுடைய அன்பும் சாட்சியுள்ள வாழ்க்கையும் மாமனார்களை ரட்சிப்புக்குள் நடத்தும். மறுநாளிலே மோசே நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தார். ஜனங்கள் காலம் துவங்கி சாயங்காலம் மட்டும் மோசேக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த எத்திரோ, நீ செய்கிற காரியம் என்ன? ஜனங்களின் காலை முதல் மாலை வரை இப்படி உமக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்பதாக கேட்கிறார். அதற்கு மோசே, தேவனிடத்தில் சில காரியங்களை விசாரிக்கும்படி ஜனங்கள் என்னிடத்தில் வருவார்கள். நான் அவர்களுக்குள்ள இருக்கிற வழக்கை தீர்த்து தேவ கட்டளைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். இந்நாட்களிலும் கூட கர்த்தருடைய ஜனங்கள் ஏன் ஊழியக்காரர்களை தேடுகிறார்கள் என்றால் தேவனுடைய வார்த்தை அவர்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும், தேவனுடைய ஆலோசனை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இதை மோசே தன் மாமனாகிய எத்திரோக்கு அறிவித்த பொழுது மோசேயின் மாமன் மோசேயை நோக்கி, நீ செய்கிற காரியம் நல்லதல்ல, நீரும் எல்லா ஜனங்களும் சோர்ந்து போவீர்கள் என்பதாக சொல்லி மோசேக்கு இன்னொரு ஆலோசனையை கொடுக்கிறார். அந்த ஆலோசனை என்னவென்றால், எத்திரோ, நீ தேவ சந்நிதியில் ஜனங்களுக்காக இரும், விசேஷித்த காரியங்களை தேவனிடத்தில் கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தும். ஜனங்களில் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசை வெறுக்கிறவர்களுமாகிய திறமையுள்ள மனிதர்களை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும். சிறிய காரியங்களை அவர்கள் பார்த்துக் கொள்ளுவார்கள். அவர்களால் தீர்க்க முடியாத காரியங்கள் வருமானால் அப்படிப்பட்ட பாரமான காரியங்களை நீர் பார்த்துக் கொள்ளும் என்பதாக சொன்னார். அதாவது மோசே காலை துவங்கி மாலை வரை எல்லாருடைய வழக்கையும் தீர்க்கிறது நிமித்தமாக மோசேயும் சோர்ந்து போய்விடுகிறார். காலை இருந்து காத்திருக்கிற ஜனங்களும் சோர்ந்து போய்விடுகிறார்கள். எனவே மோசேயின் மாமன் ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். அது என்னவென்றால், மோசே இரவும் பகலும் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டுமாம். அதே சமயத்தில் ஜனங்களில் ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவரையும் நூறு பேருக்கு ஒரு தலைவரையும் ஐம்பது பேருக்கு ஒரு தலைவரையும் பத்து பேருக்கு ஒரு தலைவரையும் ஏற்படுத்த வேண்டுமா. ஜனங்கள் தங்கள் கொடுக்கப்பட்ட அந்த பத்து பேரின் தலைவரிடத்தில் போய் காரியத்தை அறிவிக்க வேண்டும். அவர்களால் முடியாவிட்டால் ஐம்பது பேருக்கு தலைவரிடத்தில் அந்த காரியம் கொண்டு வரப்படும். அவர்களால் முடியாவிட்டால் நூறு பேருக்கு தலைவராய் இருக்கிறவரிடத்தில் அந்த காரியம் கொண்டு வரப்படும். அவர்களால் முடியாவிட்டால் ஆயிரம் பேருக்கு தலைவராய் இருக்கிறவரிடத்தில் அந்த காரியம் கொண்டு வரப்படும். அவர்களாலும் அதை தீர்க்க முடியாவிட்டால் இப்படிப்பட்ட காரியங்கள் மாத்திரம் மோசே இடத்தில் வரும். இந்த ஒழுங்கை மோசேயின் மாமன் மோசே கற்றுக் கொடுக்கிறார். அதை மோசே கேட்டு அதன்படியே ஆயிரம் பேருக்கு அதிபதியையும் நூறு பேருக்கு அதிபதியையும் ஐம்பது பேருக்கு அதிபதியையும் பத்து பேருக்கு அதிபதிகளையும் ஏற்படுத்துகிறார். அவர்கள் எல்லாரும் ஜனங்களை நியாயம் விசாரித்தார்கள். வாசித்த அந்த அதிகாரிகளின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் குறைவுகளை கண்டு முறுமுறுக்காமல் நம் குறைவுகளை கர்த்தருக்கு தெரியப்படுத்த வேண்டும். நம் பலத்தினால், நம் திறமையினால், நம் அனுபவத்தினால் சாதிக்க முடியும் என்று நினைக்காமல் நாம் செய்கிற எல்லாவற்றிலும் ஜெபம்தான் நம்மை சாதிக்க வைக்கும் என்பதை அறிந்து நாம் எல்லாவற்றை காட்டிலும் ஜெபத்தின் மீது அதிக நம்பிக்கை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் மோசே தன் மாமனுக்கு முத்தம் செய்து அன்பு காட்டி தன் மாமனுக்கு சுவிசேஷத்தை அறிவித்ததைப் போல ஒவ்வொரு மருமகன்களும் தன் மாமனாரை நேசித்து அவர்களுக்கு கர்த்தரை குறித்து சாட்சியாய் வாழ்ந்து அறிவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் மோசே அநேக ஜனங்கள் மேல் ஒரு பெரிய தலைவராய் நியமிக்கப்பட்டாலும் தனக்கு சொல்லப்பட்ட முதியோருடைய ஆலோசனையை கேட்டு கீழ்ப்படிந்ததைப் போல நாமும் முதியோருடைய ஆலோசனையை கேட்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம் தலைகளை உயர்த்தி நம்மை செம்மையான பாதையில் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் தாமே நாம் செய்கிற எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயத்தை கொடுத்து அவர் நம் தலைகளை உயர்த்துவாராக. ஆமேன்.